அனைவருக்கும் வணக்கம். இலக்கணத்தில் வந்து நம்ம அடுத்து நால்வகை சொற்கள் பார்க்கலாம். அதாவது தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், அதாவது சிங்கிள் லெட்டராக வந்து பொருள் தரும். இல்லைனா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் கூட பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை தான் நம்ம சொல்லுங்கிறோம். பாருங்க, தனித்து நிற்கிறது ஈ, பூ, மை. இது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நின்று பொருள் தருவது, இதைத்தான் சொல் அப்படிங்கிறாங்க. இந்த இலக்கண அடிப்படையில் வந்து சொற்கள் நான்கு வகைப்படும். இன்னொன்று ஞாபகம் வச்சுங்க, இலக்கிய அடிப்படையில்னாலும் சொற்கள் நான்கு வகைப்படும். இலக்கண அடிப்படையில் என்னென்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என இலக்கண அடிப்படையில் நான்கு வகைப்படும். இலக்கிய அடிப்படையில் என்னென்னா அதில் நாலு சொல் என்னென்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். அது செவன்த்தில் வருது, நம்ம வரும்போது பார்க்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இலக்கண அடிப்படையில் நான்கு, இலக்கிய அடிப்படையில் நான்கு. இப்போ பெயர் சொல்னா என்ன? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், நவுனு. நவுன். பெயர் சொல்னா என்னது? நவுன். அப்போ பாரதி, பள்ளி, காலை, இந்த மாதிரி வருது பெயர்ச்சொல். வினைச்சொல்னா என்ன? செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வா, போ, எழுது, விளையாடு அப்படின்னு ஒரு ஆக்ஷனை சொல்கிறோம், ஆக்ஷன் வேர்டு, வேர்பு மாதிரி. ஸோ அது வந்து வினைச்சொல். அடுத்தது இடைச்சொல்னா என்ன அர்த்தம்னா பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது, ரெண்டையுமே டிபெண்ட் பண்ணி தான் இவன் இருப்பான். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். அதனால் என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் டிபெண்ட் பண்ணியிருக்கனால இவனால் தனித்து இயங்க முடியாது. இப்போ பாருங்கள், இடைச்சொலுக்கு எடுத்துக்காட்டு உம். இப்போ தந்தையும் தாயும் உம். மற்று மற்றொருவர், ஐ திருக்குறளை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நவுன் கூடயோ வேர்பு கூடயோ சார்ந்து தான் வரும் இந்த இடைச்சொல். உரிச்சொல்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். எடுத்துக்காட்டு மாநகரம், சாலச் சிறந்தது. அவ்வளோதான். ஸோ இலக்கண அடிப்படையில் நான்கு தான், இலக்கிய அடிப்படையில் நான்கு தான். இலக்கண அடிப்படையில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இது நவுனு, இது வேர்பு. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாளைக்கு வேறு ஒரு இலக்கணத்தில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.